டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவிற்காக அவரது திருவுருவச் சிலைக்கு மாலையிட்டு மரியாதை செலுத்துவதற்காக இங்கே கடலூர் மாநகரத்திற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் நிர்வாகிகள் அத்தனை பேர் வந்து இன்றைக்கு அவருக்கு மலர் மாலை அணிவித்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினோம். வேற எதுவும் கேட்கணுமா?
இப்ப திரும்பவும் உங்க கூட வந்து இணைந்து செயல்படணும்னு சொல்லியிருந்தாரு ஓ பன்னீர்செல்வம். அந்த நிலைப்பாடு இப்ப எப்படி இருக்கு?
நானும் அவரும் அரசியல்ல இனி வருங்காலத்தில் இணைந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து தான் செயல்பட்டு இருக்கோம்.
இப்ப கூட்டணி தே- இருக்கா சார்? இப்ப உங்க பாராளுமன்ற தேர்தல் வருது.
இல்ல பெரும்பாலான
பாராளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பற்றி உரிய நேரத்தில் நான் அறிவிப்பேன்.
பாஜக கூட்டணி இருக்கிற மாதிரி நிறைய இடத்துல பேசுறாங்க.
யாரு?
பாஜக கூட கூட்டணி அமைக்கிற மாதிரி நிறைய இடத்துல பேசுறாங்க. அமைச்சர் என்னன்னு கூட நீங்க ஒரு கேள்வி பதில் சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்கு. அது சொன்ன மாதிரி சொல்ல முடியாது சார்.
அதாவது ஒரு அரசியல் கட்சி மற்றொரு அரசியல் கட்சியோட கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பதில் எந்த தவறும் இல்லை. பட் எங்களுடைய கூட்டணி பற்றி அறிவிப்ப உரிய நேரத்தில் நான் அறிவிப்பேன்.
இல்ல இப்ப நீங்க பாஜக சாஃப்டா அணுகுறீங்க. இதுக்கு முன்னாடி கடுமையா விமர்சிச்சீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது எல்லாம் கடுமையா விமர்சிச்சீங்க. அவங்க கூட கூட்டணி வைக்கவே மாட்டோம்னு சொன்னீங்க. அது தற்கொலைக்கு சமம், நோட்டா கூட போட்டி போடுற கட்சி, பல்வேறு குற்றச்சாட்டு வச்சீங்க. இப்ப சுமூகமா சொல்றீங்களா? ஏன் தீர்மானமா இல்லன்னு
இல்ல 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 அப்படி இல்லை. தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு எதிராக எந்த ஒரு கட்சி செயல்பட்டாலும் அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று உறுதியாக சொல்லியிருந்தேன். காரணம், அப்பொழுது விவசாயிகளை, தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கின்ற திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் மத்திய அரசு திணிப்பதற்கான முயற்சிகள் செய்தார்கள். அது ஸ்டெர்லைட் ஆலையாக இருக்கட்டும், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களாக இருக்கட்டும். இப்பொழுது அந்த நிலைப்பாட்டிலிருந்து மத்திய அரசாங்கம் மாறி இருப்பதால் நான் வந்து நீங்க சொல்ற மாதிரி கடுமையான எதிர்ப்பை காட்டவில்லை என்பதுதான் உதாரணம்.
என்ன மாறி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இப்ப இப்ப அதுதான் சொன்னேன், தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத திட்டங்களை இங்கே திணிப்பதில்லை என்ற நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்து வருவதாக தெரிகிறது. அதனால் நாங்களும் எங்கள் கடுமையை குறைத்திருக்கிறோம்.
இப்ப கூட வெள்ள நிவாரண நிதி கேட்டு இதுக்கும் தரல, என்ன அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லுங்களா, சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல வெள்ள நிவாரண நிதி தமிழ்நாட்டு அரசாங்கம் கேட்டிருக்கு. அதற்கான உரிய நிதியை மத்திய அரசாங்கம் தர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை.
சார், ஒவ்வொரு முறையும் இந்த திருவள்ளுவருக்கு காவி உடை என்பது சுத்தப்பட்டு அதுக்கு வந்து ஒரு சர்ச்சை எழுது. இந்த முறை ஆளுநர் பண்ணியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் தான் ஒரு ஆளுநர் போல் நடவடிக்கை இல்லாமல் அவருடைய நடவடிக்கை ஆளுநர் பதவிக்கே இழுக்கை ஏற்படுத்துகின்ற விதமாக இருக்கிறது. இது போன்ற நடவடிக்கைகளை ஆளுநர் செய்வது தவறு. அவரை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரின் கோரிக்கை.
தமிழ்நாடு
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீங்களா சார்?
தேர்தலில் உங்களோட எண்ணம் இருக்கு சார்? நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
நானா அதை பற்றிலாம் நான் ஒன்றும் முடிவு எடுக்கல.
இவர் காமெடி ஆக்டர் சந்தானம் பத்தி ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இப்போ. அவர் வந்து இந்த கடவுள் மறுப்பு அப்படின்ற பத்தி ஒரு சீன் வச்சிருக்காங்க. அது சம்பந்தமா சர்ச்சை தெரியுமா சார்?
தெரியல எனக்கு என்னன்னு, என்ன சார் தெரியல எனக்கு. சரி சரி.